ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம சந்திக்கிற பிரச்சனையில ஒரு 80% பிரச்சனையை நம்ம மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையை சரி செய்யலாம். ஒரு 80% பிரச்சனை நமக்கு தேவையில்லாத சுமைகளை நம்ம சுமந்துட்டு இருக்கிறோம். அது நமக்குரியது அல்லாத சுமைகளை சுமந்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் பாருங்க, அவர்களுடைய சுமையை அவர்கள் சுமக்கிறது இல்லை. அவர்களுக்கு அந்த சுமை அவர்களுக்கு தேவையான சுமையும் அல்ல, அந்த பிரச்சனை அவர்களுக்குரிய பிரச்சனையும் அல்ல, அதை அவங்க சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஒரு சிலர் அப்படி சுமக்கிறாங்க. சிலர் அவங்க கொஞ்சம் ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த சுமை 80% குறைஞ்சிரும். நம்ம மாறிட்டோம் அப்படின்னா. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு போராட்டத்தை நீங்க சந்திச்சு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா முதல்ல ஆண்டவரிடத்துல நீங்க என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனைக்குரிய நபர் நான் தானா, இந்த பிரச்சனை எனக்குரியது தானா, எனக்குரிய பிரச்சனையை தான் நான் இப்ப சுமந்துட்டு இருக்கிறேனா, இல்ல அப்படின்னா எனக்குரியது அல்லாத ஒரு பிரச்சனையை நான் சுமக்கிறேனா அப்படின்றத ஆண்டவருடைய பிள்ளைகளை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பாருங்க, யூதாஸ் காரியோத்து அந்த பிரதான ஆசாரியருடைய கரத்துல கொண்டு போய் என்ன கொடுக்கறான் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி குற்றமற்ற ரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததுனால நான் தப்பு பண்ணினேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த பிரதான ஆசாரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எப்பா இது ஓம்பாடு, இது ஓம்பாடு, இது உனக்குரியது, இந்த பிரச்சனை யாருக்குரியது அல்ல. ஆனா உண்மையிலே நம்ம நினைச்சா, நம்ம யோசிச்சு பார்க்கும்போது இந்த பிரச்சனைக்கு அவர்களுக்கும் என்ன இருக்கு, அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. அவர்கள் தான் அந்த மனுஷனை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தினாங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப டோட்டலா அவங்க ரிலீவ் ஆயிட்டாங்க. எப்ப நான் உங்களுக்கு காசு பேசணும், உங்களுக்கு வெள்ளி காசை தர்றோம்னு சொன்னோம், கொடுத்துட்டோம். நீ இயேசுவை காட்டி கொடுக்குறேன்னு சொன்னா காட்டி கொடுத்தோம், அவ்வளவுதான், டீல் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேல உனக்கும் எனக்கும் என்ன இல்லை, பிரச்சனையே இல்லை, சம்பந்தமே இல்லை, நீ என்ன இது பண்ண முடியாது, அது உன் பாடு. அப்போ இது ஒரு விதத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த சூழ்நிலை நெகட்டிவா இருந்தாலும் இதுல நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் இருக்குது. என்ன காரியம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சில தேவையில்லாத சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம நிறைய பேர் பார்த்துட்டே இருக்கிறோம். பாருங்க, சிலர் ரொம்ப சம்பாதிக்கிறாங்க, இல்ல அப்படின்னு சொன்னா சிலர் நிறைய தலைமைத்துவத்துல இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஃபேக்டரி நடத்துறாங்க, ஒரு பெரிய கடன்ல இருக்கிறாங்க, இதில் ஒரு வியாதியில இருக்கிறாங்க. இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பார்த்தீர்களே ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து கடந்து போகிற சூழ்நிலை. இது நம்ம தான் அதுல இருந்து கடந்து போகணும். ஆனா சிலர் பார்த்தீங்கன்னா காரணமே இருக்காது, அவங்க அவ்வளவு பெரிய நபர்களாகவும் இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து அந்த பொறுப்புகளும் இருந்திருக்காது, அவங்களுடைய வட்டமே சின்ன வட்டம், அவர்களுடைய சூழ்நிலையெல்லாம் சின்னது, அவர்களுக்கு டெய்லி சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு தேவையானது இருக்கும், அவங்க இன்னும் ஒரு 10 வருஷம் உயிரோடு இருந்தாலே அவங்க வாழ முடியும். இது எல்லாமே இருந்தும் ஆனா அவங்க நிம்மதியா இல்லை, அவங்க சமாதானமா இல்லை, அவங்க வெற்றியா இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவையில்லாத சுமைகளை நம்ம நிறைய பேர் சுமக்கிறோம். இன்றைக்கு 76வது நாளில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இப்போ உங்களை பார்த்தோம் என்ன பார்த்தோம், நம்ம நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கஷ்டம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கஷ்டம் எனக்குரியது தானா? இந்த பிரச்சனை எனக்குரியது தானா? இன்னைக்கு நான் துக்கப்பட்டு இந்த இடத்துல வந்திருக்கிறேன் இல்ல, நான் துக்கப்படாம வர முடியுமா? இல்லைன்னா நான் இவ்வளவு மன அழுத்தத்தோட அந்த இடத்துல இருக்கிறேன் இல்ல, நான் அழுத்தம் இல்லாம இருக்க முடியுமா? இந்த பிரச்சனையில நான் என்ன பண்ண முடியும்? இது வந்து மாற முடியாத பிரச்சனையா? இல்ல நான் மாறிட்டேன்னா இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமா அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துடட்டுமே. நீங்க யோசிங்களேன். ஒரு 1 மினிட் உங்களுக்கு நான் டைம் கூட கொடுக்குறேன். இப்ப நீங்க, நான் உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். புரியுது இல்ல? ஆமென். ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த மேனேஜர் மேல வந்து என்னன்னா, அந்த மேனேஜர் மேல அந்த மேனேஜருடைய மனைவிக்கு பயங்கரமான ஒரு கோபம் இருக்குது, ஒரு சின்ன சந்தேகமும் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேனேஜர் என்ன பண்றாருன்னா, காலையில வந்து ஆபீஸ் எல்லாம் திறந்து அதை அந்த கிளீன் பண்றதுக்கு ஒரு 3 பேர் அங்க இருக்கிற டீம் மெம்பர்ஸ்லயே 3 சிஸ்டர்ஸ் வந்து அந்த ஆபீஸ் எல்லாம் அவங்க கிளீன் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அவங்க தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க உடனே உள்ள போறாங்க. இவங்களுக்கு யார் மேல சந்தேகம் இல்லை, யார் மேல கசப்பு அப்படின்னா தன்னுடைய கணவனார் மேல. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எதுக்கு அவங்க வர்றாங்க, எதுக்கு அவங்க கிளீன் பண்றாங்க, ஏன் அவங்க கிளீன் பண்ணணும், வேண்டாம் அவங்க கிளீன் பண்ண வேண்டாம், யார் கிளீன் பண்ணிக்கிற சொல்லுங்க, நான் கிளீன் பண்ணிக்கிறேன், அவங்கள நிப்பாட்டுங்க உடனே அப்படின்னு சொல்லியாச்சு. சொன்ன உடனே அவர் என்ன பண்றாருன்னா, ஐயோ அது ரொம்ப ரிஸ்கான வேலை, அது 3 பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை ஒரு ஆள் செய்ய முடியாது, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், உனக்கு அது முடியாது அப்படின்னா அதை நான் பாத்துக்கிறேன், அது என்ன உங்களுக்கு வேலை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவங்க சரி செய்ய வேண்டாம், நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வாரம் செஞ்சாச்சு. ஒரு வாரம் செஞ்சுட்டு ஐயோ கால் நோகுது, கை நோகுது, ஏ அப்படியே முதுகெல்லாம் வலிக்குது, என்னால முடியவே இல்லை அப்படின்னு சொல்லி இப்ப படுத்த படுக்கையா கிடந்துட்டா அப்படின்னா, இப்ப இது யாரோட பிரச்சனை?
ஹலோ, இது இப்போ நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய மனசு கஷ்டமா இருக்குது. ஒருவேளை அவர் மேல என்ன அவங்க நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க கடந்து போகிற பாதை வந்து கடினமானதுதான். ஆனா அந்த கடந்து போகிற பாதைக்கு வந்து ஆன்சர் எது இல்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அவங்க அந்த வேலையை போட்டு இழுத்து போட்டு செய்யறதுனால அந்த ஆன்சர் அவங்களுக்கு கிடைக்க போறது இல்ல. அதுல இருந்து இது அப்போ இதுல ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ், அதுக்கு மேல இன்னொரு ஸ்ட்ரெஸ். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நீங்க வந்து, நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல ஞானம் கேட்கணும். ஆண்டவரே, நான் சுமக்கிற சுமை என்னுடையதா, என்னுடையதா? இதை வந்து நான் ரிலாக்ஸா இருக்க முடியுமா? இந்த பிரச்சனையை நான் எடுக்காம இருக்க முடியுமா? இதுக்காக கவலைப்படாம இருக்க முடியுமா? இப்போ ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, எனக்கு பசிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பசிக்குது, என் கையில காசும் இருக்குது. இப்போ நான் போய் சாப்பிடணும், ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடணும். பசிக்குது, காசும் இருக்கு, போய் சாப்பிடணும், அவ்வளவுதான். நான் வந்து இந்த இடத்துல வந்து அந்த ஹோட்டல்ல நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, அது நல்லதா கொடுப்பானா, நல்லதா கொடுக்க மாட்டானா, ஒருவேளை நேற்றைக்கு நைட்டு செஞ்சது ஏதாவது கொடுத்துருவானோ இப்படின்னு நினைச்சு நானா யோசிச்சு என்னுடைய பசியை அடக்கி என் பாக்கெட்டுக்குள்ள இருக்கிற பணத்தை அப்படியே வச்சிருந்தா நஷ்டம் யாருக்கு? ஹலோ, நஷ்டம் யாருக்கு? அப்போ இன்னைக்கு நம்ம நிறைய பேர் செய்கிற தவறு என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம சுமக்கிறதுல 80% சுமை யாருடையது இல்ல? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. எனக்கு என்னமோ நீங்க எல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு சுமக்கிற மாதிரி இருக்குது. நீங்க விட்டுருங்க பாஸ்டர், என்ன நான் சுமந்துட்டு இருக்கிறேன், உங்களுக்கு என்ன? எனக்கு இந்த மாதிரி அடுத்த ஒரு 100 நாள் ஜெபம் நீங்க வைக்கணும், அதுல ஒப்பாரி வச்சு நான் அழணும், இயேசுவே நான் அழணும், அதுக்கு நீங்க வழி காமிப்பீங்கன்னு பார்த்தா இப்பவே எல்லாம் முடிச்சு விட்டுருவீங்க போல தெரியுது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இல்ல, நீங்க விசுவாசிகள் அப்படின்ற அந்த இடத்தை விட்டு நீங்க மாறணும். நீங்க அடுத்த லெவலுக்கு நீங்க போகணும். அடுத்த ஒரு உருமாற்றத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு போகணும். இந்த ஜெபத்தை ஆண்டவர் சாதாரணமாக வைக்கல, உங்களை அடுத்த படிக்கு கொண்டு போகிறதற்காக தான். அதுவும் ஒரு காரியத்திலே அல்ல, ஒரு காரியத்திலே அல்ல, எல்லா காரியத்திலையும் நீங்க அடுத்த லெவலுக்கு போகணுன்றதுக்காக தான் ஆண்டவர் இந்த காரியத்தை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அசைத்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நீங்க யோசிங்க, நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க. அப்போ நான் சுமக்கிற சுமை எல்லாமே என்னுடையது தானா ஆண்டவரே, என்னுடையது தானா? நீங்க கிருபை தருவீரா? அப்படி யோசிப்போமையானால் கர்த்தர் உங்களை எப்படி மாற்ற போறார்னா, கர்த்தர் கிருபையாய், கர்த்தர் லகுவாய் மாற்றுகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.
இப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய இந்த ஷெட் ஒர்க்கெல்லாம் நான் வந்து சர்ச், நிறைய சர்ச்சு நாங்கள் கட்டியிருக்கிறோம், நிறைய சர்ச்சு. அப்போ கட்டும்போது ஃபர்ஸ்டெல்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேலே இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் தூக்கி தூக்கி மேலே வைக்கணும். அப்போ 2 பேர் மேலே போவாங்க, கயிறு கட்டுவாங்க, 2 லாரியை நிப்பாட்டி அப்படியே இழுத்து கொண்டு வருவாங்க. இதெல்லாம் பயங்கரமான ரிஸ்காக இருக்கும். ஆனால் இன்னைக்கு என்னன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த 20 வருஷத்துல இப்ப லாஸ்டா வந்து இந்த ஒர்க்கு எல்லாம் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எதுவுமே இல்லை. அப்படின்னா அங்கிருந்து கிரெயினை வர சொன்னோம், அந்த கிரெயின் வந்துருச்சு. அந்த கிரெயின் வந்து அழகா வந்து என்ன பண்ணுச்சு, கையை வச்சு அதே தூக்கிருச்சு. 2 பக்கம் 2 பேர் நின்னாங்க, அதுவே தூக்கி வச்சிருச்சு. மெட்டு போட்டு போயிட்டாங்க, போட்டுட்டே இருந்தாங்க. இப்போ நான் ஒரு காலத்துல வந்து எல்லா சுமைகளையும் என்ன யார் சொந்தம், நம்ம தான் சுமந்தோம். ஆனா இப்போ இந்த காரியத்தை எல்லாம் சுமக்கிறதுக்கு என்ன வந்துச்சு, இப்போ கிரெயின் வந்துச்சு. ஆனா இன்னும் நிறைய பேர் என்னன்னா கிரெயின் வேண்டாம், கிரெயின்ல வேலை செய்தால் அது சரியா வராது அப்படின்னா அதுக்கு ஒரு நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும் இல்ல, நம்ம செய்யணும் இல்ல. அட ஒரு காலத்துல நம்ம செஞ்சோம், இன்னைக்கு தான் அதற்குரிய வரைமுறைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே. இதுக்கு எங்க அம்மா பெரிய உதாரணம். நான் என்னன்னா இந்த ஊருக்கு போகும்போது வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னா இந்த விறகு அடுப்பு இருக்குது வீட்டுக்குள்ள. அப்போ நான் ஒரு டைம் வீட்டுக்குள்ள போகும்போது வீடு முழுக்க கருப்பா இருக்குது. அப்பதான் 1 இயருக்கு முன்னாடி ஒயிட் வாஷ் பண்ணது. அப்ப எங்க அம்மாட்ட சொல்றேன், இந்த வீடு முழுக்க இப்படி கருப்பா இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போய் பார்த்தா அடுப்புல விறகரிச்சிட்டு இருக்காங்க. விறகு அடுப்பு வச்சு சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா சட்டியும் கறி சட்டியா இருக்குது. எனக்கு பார்த்த உடனே என்னம்மா நீங்க, அவங்களுக்கு வேற வீசிங் வேற இருக்குது, இவ்வளவு வீசிங்க வச்சுட்டு நீங்க வந்து இந்த மாதிரி கறிச்சட்டி இது அடுப்பு இப்படி எரிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்க அம்மா சொன்னாங்க, நமக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, நீ கேஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தா அது எப்படின்னாலும் பத்துனா என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்ப நான் என்ன பண்றேன்னா உங்களுக்கு வந்து அதை எப்படின்றத அழகா கத்து தரேன் அப்படின்னு சொல்லி அழகா அதற்காக ஒரு கேஸ் அடுப்பு வாங்கி கிளியர் பண்ணி பாஸ்டர் அம்மா வந்து அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரி, இனி வீட்டுல கருப்படிக்காது, இனி கஷ்டம் இல்லாம நீங்க சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இங்க வந்துட்டு திரும்ப ஒரு வருஷம் தாண்டி வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போனா அதே மாதிரி கருப்பு பிடிச்சிட்டு இருக்குது. நான் போய் என்னம்மா என்னாச்சு, நம்ம தான் கேஸ் வாங்கிட்டோமா, திருப்பி எப்படி கறி பிடிச்சுன்னா அதே அடுப்புல. என்னதான் இருந்தாலும் எனக்கு அந்த கேஸ்ல சமைச்சது ரொம்ப ஈஸியா முடிக்கிறது மாதிரி இருக்குது, அடுப்புல சமைச்சாதான்.
சமைச்ச மாதிரியே இருக்காம. சரி, இவங்களை நம்ம எப்படி திருத்துறது, எப்படி திருத்த முடியும்? நான் சொன்னேன், உங்களெல்லாம் இயேசுநாதரே முன்னாடி வந்து நின்று, மகளே நீ அடுப்பெரிக்கிறது எனக்கு சித்தம் இல்லை, நீ கேஸ் அடுப்பில் எரிப்பதுதான் உனக்கு சித்தம் என்று சொன்னால் கூட அடுத்த நிமிஷம் எங்க அம்மா சொல்றாரு, அப்பாலே போ பிசாசே, நான் கஷ்டப்படுறது உனக்கு பிடிக்கல, நான் கஷ்டப்படணும்னு ஏசப்பா எனக்கு வச்சிருக்கிறாரு, நீ இடையில வந்து நின்னு இப்படிப்பட்ட வேலையை பார்க்கிற, இயேசுவின் நாமத்தினால போ பிசாசேன்னு நம்ம துரத்துவோம். நமக்கு நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணா அழுதாதான் ஜெபம் பண்ண மாதிரியே இருக்குது, சிரிச்சா ஜெபம் பண்ணது மாதிரி இல்லை, சந்தோஷமா பாட்டு பாடினா ஆராதனை பண்ணது மாதிரியே இல்லை. நமக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? அப்படியே நின்னுட்டு ஆண்டவரே ஆமேன் அப்படின்னு அழுதாதான் நமக்கு எல்லாருக்கும் எப்படி இருக்குது, ஜெபம் பண்ண ஃபீலே இருக்குது. அப்பதான் ஆராதனை. இன்னைக்கு ஆராதனை வல்லமையா இருந்துச்சு. ஏன் அந்த தாடிக்காரன் அழ வச்சாரா? அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், இன்னைக்கு நம்ம வந்து இந்த 100 நாளைக்குள்ள தேவையில்லாத சுமைகளை எல்லாம் எடுத்து போட்டுறணும். தேவையில்லாத சுமைகள் எல்லாம் எடுத்து போடணும். நீங்க இன்னைக்கு வீட்டுல போய் பாருங்க, இப்போ நீங்க இன்னைக்கு கோவப்படுறீங்களா? அந்த கோவப்படுறதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா? அந்த இடத்துல கோவப்படாம இருக்க முடியுமா? செக் பண்ணுங்க. அப்ப அந்த இடத்துல கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லாத ஒண்ணுக்கு நீங்க கோவப்பட்டீங்களா? இனி நீங்க நினைங்க, அந்த இடத்துல நம்ம கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கோவப்படாதீங்க. இப்ப அந்த கோபத்தினால உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த கோபத்தினால இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன், நீங்க இப்ப எல்லாரும் சாயந்தரமா நிறைய பேர் சர்ச்சுக்கு ஜெபம் பண்ண வந்திருக்கு, நிறைய பேர் ஆன்லைன்ல இந்த ஜெபத்தை கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்க வீட்டுக்காரரோ இல்ல வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு பிள்ளையோ இப்ப நீங்க ஜெபம் பண்றதுக்கு கூப்பிட்டா வரல, இப்போ அவர் லைவ்லையும் அட்டன் பண்ணலன்னு வச்சுக்கங்களேன். இப்போ நீங்க முழுக்க முழுக்க இங்க உட்காரும் போது, சார் இவ்வளவு தூரம் கூப்பிட்டோம் இந்த மனுஷன் வரலையே, இவ்வளவு தூரம் கூப்பிட்டோம் இந்த பொண்ணு வரலையே அப்படின்னு நீங்க நினைச்சா, சரி அவங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணி அனுப்புனா முடிஞ்சிச்சு. இப்போ வீட்டுல போன உடனே போனதும் வராம பிசாச பொல்லாத ஆவிய சத்துரு உனக்குள்ள உட்கார்ந்து ஆட்டி படைக்குது உன்னை. ஆமே, நீ பேலியாளின் மகள், அப்படி மகள், இப்படி மகள், அதை இதையும் திட்டி டென்ஷன் ஆகி அப்படியே இது பண்ண உடனே ஆப்போசிட்ல இருக்கிற அந்த மகள் மகன் என்ன சொல்லுவாங்க, ஏம்மா நீ எதுக்குமா சர்ச்சுக்கு போன, நீ எதுக்குமா ஜபத்துக்கு போன, நீ உட்கார்ந்து காலில இருந்து கை தட்டி கை தட்டி சோத்திரம் சோத்திரம்னு பாடி அப்புறம் பார்த்தேன்னா நீ இங்க வந்து பொல்லாத வார்த்தை எல்லாம் பேசுற, இதுக்கு நான் எவ்வளவு பெட்ரு, நான் இங்க வந்து ஒன்னும் ஜெபம் பண்ணல, ஆனா என் வாயிலிருந்து ஒரு பாவமும் நான் செய்யல, நீ அவ்வளவு ஜெபம் பண்ணிட்டு வந்து 1000 பாவம் செஞ்சியாமா. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் நமக்கு என்ன எது என்ன இல்லை, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத சுமை. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத சுமை. இப்போ நம்முடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய வார்த்தைக்கு ஒரு பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தேவை உள்ள சுமை. இப்போ இங்கிருந்து ஜெபம் முடிச்சுட்டு நீங்க போகும்போது உங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தர் வந்து, எப்பா இன்னைக்கு நீங்க ஜெபத்துக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு நீங்க சொன்ன உடனே அடுத்த பட, ஆமாமா நான் வராம விட்டேன், இல்லப்ப நான் வந்திருக்கணும், சரி அடுத்த டைம் நான் வந்துடுறேன், அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல நீங்க பேசினா அது ஒர்த்து, அது வந்து நமக்கு வெயிட், அது ஓகே, அந்த இடத்துல நம்ம சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல நம்முடைய, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய விலையேற பெற்ற முத்தை யாருக்கு முன்னாடி போடாத, பன்றிகளுக்கு முன்பாக உன்னுடைய முத்தை போட்டேன்னா அது என்ன பண்ணும்னா அது வந்து பீறி போட்டுரும் நம்மளை, அது ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இன்றைக்கு அது நமக்கு தேவையில்லை. நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க, நம்ம கோவப்பட்டா பிரயோஜனமே இல்லை. அதனால நம்ம ஒண்ணு பண்ண போறோம். என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒண்ணும் பேச வேண்டாம். நம்ம யார்கிட்ட பேசுவோம்னா அவர்கிட்டயே பேசுவோம், அவர்கிட்டயே பேசுவோம். என்னுடைய பேச்சு என்னுடைய கணவனாரிடத்துல அல்ல, என்னுடைய பேச்சு என்னுடைய மனைவியினிடத்துல அல்ல, என்னுடைய பிள்ளைகளிடத்துல அல்ல. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் எனக்கு மதுர உத்தரவு கொடுத்து ஆபத்தில் என்னோடு கூட இருந்து என்னை தப்புவித்து என்னை கனப்படுத்துகிறதற்கு கர்த்தர் வல்லவர்.